செய்தாரே எத்தனையோ கிருபை. நித்தமுனை மூடி சூட்டினதுமன்றி, நித்தமுனை மூடி சூட்டினதுமன்றி, நித்தியமான ஜீவனை மீட்டதா என்னாலுமே துதிப்பாய். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன் வாயை. உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, ஓங்கு இளமை போலாகவே செய்ததா என்னாலுமே துதிப்பாய். பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் போலவே, பூமிக்கும் வானத்துக்கும் சாமி பயமுள்ளவர் மேலவரருள், சாமி பயமுள்ளவர் மேலவரருள், சாலவும் தங்குமே சத்தியமே இது, என்னாலுமே துதிப்பார். மன்னிப்பு மாட்சிமையா மாதேவனருளும் மன்னிப்பு மாட்சிமையா. எண்ணுவாயோ கிழக்கு மேற்கின் தூரமே, எண்ணுவாயோ கிழக்கு மேற்கின் தூரமே, என்னில் உன் பாவம் அகன்ற தூரமே, என்னாலுமே துதிப்பாய்.
தந்தை தன் பிள்ளைகட்கு தயவோடு இரங்கானோ, தந்தை தன் பிள்ளைகட்கு எந்த வேளையும் அவரோடு தங்கினார், எந்த வேளையும் அவரோடு தங்கினார். ஏச்சி பாராட்டியே தூக்கி சுமப்பாரே, என்னாலுமே துதிப்பார். என் ஆத்துமாவே எந்நாளுமே துதிப்பார்.
நம்மையும் நம்முடைய காணிக்கையும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். அன்பு நிறைந்த பரம தகப்பனே, பூமியும் அது நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது. உம்முடைய கரத்தில் வாங்கி உமக்கே கொடுக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே வந்து படைத்த தோத்திர காணிக்கைகளை, நன்றி காணிக்கைகளை, பை காணிக்கைகளை தொட்டு, பொருள் காணிக்கைகளை தொட்டு கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உமக்காக கொடுத்த கரங்களை ஆசீர்வதியும். செய்கின்ற வேலை, வியாபாரங்கள், தொழில்களை, அரசு பணிகளை ஆசீர்வதியும். கையின் பிரயாசத்தை சாப்பிட அருள் புரியும். வியாதிக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ள நல்ல ஆரோக்கியத்தை, சுகத்தை, தீர்க்காலை தாரும் தகப்பனே. இந்த காணிக்கைகளை ஊழியத்துக்காக எடுத்து பயன்படுத்தும் ஸ்தல குருவானவரை, சபை ஊழியர்களை, கோயில் குட்டியார் எல்லோரையும் கர்த்தாவே ஆசீர்வதி. சபையின் மூப்பர்களை ஆசீர்வதியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே. அப்பம் பிற்களுக்காக நாம் யாவரும் எழுந்திருப்போம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எவ்வளவு நன்மையும் எவ்வளவு இன்பமானது. அந்த ஒரே அப்பத்தை நாம் ஒரு நான் ஒரே அப்பம் ஒரே சர்வமாய் இருக்கிறோம். ஆண்டவரின் கூடாரத்தில் ஆனந்த பலியிட்டு ஆவலாய் கீர்த்தனம் பாடிடுவோம். நமக்கு அருகே உள்ளவர்களுக்கு கரம் குலுக்கி தேவ சமாதானத்தை பகிர்ந்து கொள்வோம். தேவ சமாதானம் உண்டாவதாக. முழங்கால் விடுவோம். பிரதான குருநாதா பிரசன்னம் அருள் வேறே பிரிய சிட நடுவேலே பிரசன்ன மாணவரே பிதாவோடும் ஆவியோடும் பிணைந்தோரே தேவனாய் பிசகாதே அரசாளும் பெருந்தகையே அப்பமதை வேட்கையிலே வெளிப்படுத்தும். ஆமென். கர்த்தர் உங்களோடிருப்பாராக. உங்கள் இதயத்தை உயர்த்திடுங்கள். தோத்திரம் செலுத்துவோம் தேவனுக்கே.
இயேசு தாம் காட்டி கொடுக்கிற இந்த ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து தோத்திரம் பண்ணி அதை பிட்டு சீசருக்கு கொடுத்து, இதை வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக பிற்கப்படுகின்ற என்னுடைய சரீரம், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அப்படி அவர்கள் போஜனம் பண்ண பின்பு அவர் பாத்திரத்தையும் எடுத்து தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, எல்லாரும் அதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி உங்களுக்கு அநேகம் சிந்தப்படுகின்ற புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தம், இதை பானம் பண்ணும்பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று திருவுளம் பற்றினார். களிப்புடன் உயிர்த்ததை ஆதலால் பிதாவே, உமது குமாரனாகிய எங்கள் ஆண்டவரின் அருமையான பாடுகளையும் மரணத்தையும் மகிமையான உயிர்த்தெழுதலையும் பரவலை கூர்ந்து உடலாக நாங்கள் கட்டளையின்படி இதை செய்கிறோம். அவர் நிறைவேற்ற எங்கள் பூர்ண மீட்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே எங்கள் தேவனே, கருத்துடன் உம்மை துதிக்கின்றோம். காருண்யரே உம்மை புகழுகின்றோம். கனிவுடன் மகிமை படுத்துகின்றோம். இரக்கமுள்ள பிதாவே, நாங்கள் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமாயும் நாங்கள் ஆசீர்வதிக்கிற பாத்திரம் கிறிஸ்துடைய இரத்தத்தின் ஐக்கியமாயிருக்கிறபடி நீரே தந்த இந்த அப்பத்தையும் இந்த திராட்சை ரசத்தையும் உம்முடைய பரிசுத்த ஆவியால் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று மிகுந்த தாழ்மையோடு பிரார்த்திக்கிறோம். நாங்கள் எல்லாரும் ஆண்டவராகிய கிறிஸ்துவில் கூட்டு இணைக்கப்பட்டவர்களாகி விசுவாசத்தில் ஒருமைப்படவும் தலையாகி அவர்களுக்குள் எல்லா தொடரும் கிருபை செய்ய வேண்டும். அவரோடும் பரிசுத்த ஆவியோடும் ஐக்கியமாய்க்கிற நமக்கு அவர் என்றென்றைக்கும் கன மகிமை என்றென்றைக்கும் உண்டாவதாக. நமக்கு அருளப்பட்ட தைரியத்தோடு நாம் பரம ஜெபத்தை எடுப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற
எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம், வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையதே. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த பதிலை சேரும் முன்னதாக நம்முடைய அபாத்திர தன்மை உணர்ந்தவர்களாக நம்மை தரை மட்டும் தாழ்த்தி நாம் தாழ்மையின் ஜெபத்தை ஏறெடுப்போம். இரக்கமுள்ள கர்த்தாவே,
இரக்கமுள்ள கர்த்தாவே, எங்கள் சுயநீதியை நம்பி நாங்கள் உம்முடைய பந்தியில் சேர துணியாமல் தேவனுடைய அளவற்ற இரக்கத்தையே நம்பி சேர்கிறோம். உம்முடைய மேஜையின் கீழ் விழும் துணிக்கைகளையும் பொறுக்கிக் கொள்ள நாங்கள் பாத்திரர் அல்ல. ஆனாலும் தேவரீர் எப்பொழுதும் இரக்கம் செய்கிற லட்சமுடைய மகாதானவராயிருக்கிறீர். ஆகையால் கிருபையுள்ள கர்த்தாவே, உமது அருமையான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையுயர்ந்த சரீரத்தாலும் இரத்தத்தாலும் எங்கள் பாவமுள்ள சரீரமும் ஆத்துமாவும் சுத்தமாகி எப்பொழுதும் நாங்கள் அவருக்குள்ளும் அவர் எங்களுக்குள்ளும் வாசமாயிருப்பதற்கு ஏற்ற விதமாய் அவருடைய சரீரத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ண எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமென்.
நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா? கர்த்தருடைய பந்தி ஆயத்தமாக இருக்கிறது.
இயேசுவுக்கே ஒப்புவித்தேன் யாவையும் தாராளமாய். என்றும் அவரோடு தங்கி நம்பி நேசிப்பேன் மெய்யாய். ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். நேசரட்சகா நான் யாவும் ஒப்புவிக்கிறேன். இயேசுவுக்கே ஒப்புவித்தேன், அவர் பாதம் பணிந்தேன். லோக இன்பம் யாவும் விட்டேன், இப்போதேற்றுக் கொள்ளுமே. ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். நேசரட்சகா நான் யாவும் ஒப்புவிக்கிறேன். இயேசுவுக்கே ஒப்புவித்தேன், மூச்சுமாட்கொண்டருளும். நானும் சொந்தம், நீரென் சொந்தம், சாட்சியாம் தேவாவியும். ஒப்புவிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். நேசரட்சகா நான் ஆசி கர்த்தனே விளம்புவார்.